வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. டெபாசிட்டில் ரெண்டு வகை உண்டு. ஃபிக்ஸட் டெபாசிட்டில் ரெண்டு வகை உண்டு. ஒன்று வந்து பேங்க்கு போய் deposit பண்ணிட்டு வர்றது, இது ஆஃப்லைன் deposit அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பேங்க்கு போகாமல் வீட்டில் இருந்தே ஆன்லைன் மூலமாக deposit பண்ணுறது ஆன்லைன் deposit, இ deposit அப்படின்னும் சொல்லுவாங்க. ஸோ இது ரெண்டு வகையில் இருக்குது. இது நீங்கள் பேங்க்கு போயும் deposit பண்ணலாம், வீட்டில் இருந்தும் deposit பண்ணலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் க்ளோஸ் பண்ணும்போது சில பிரச்சனைகள் உண்டு. இப்போ சப்போஸ் நீங்கள் ஆஃப்லைனில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருந்தீங்கன்னு வச்சுங்க, பேங்க்கில் போய் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருந்திருப்பீங்க deposit. அந்த டெபாசிட்டை அவசரத்துக்கு நம்ம வீட்டிலேருந்து க்ளோஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டால் அது முடியாது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, சரி deposit அங்கே இருக்குது, பேங்க்கில் இருக்குது, நம்ம அவசரத்துக்கு ஆன்லைன்லேயே க்ளோஸ் பண்ணிக்கலாம், ஏன்னா இப்போ தான் ஆன்லைனில் எல்லா வசதியும் வந்துருச்சு, அதனால் ஆன்லைன்லேயே க்ளோஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. அது ஒரு தவறான கருத்து. நீங்கள் ஆஃப்லைனில் deposit பண்ணிங்கன்னா, அதாவது பேங்க்கில் போய் deposit பண்ணியிருந்தீங்கனாக்கா, எஃப்டி டெபா எஃப் எஃப்டிஓ இல்லை வேறு ஏதோ deposit பண்ணியிருந்தாங்க, அதை நீங்கள் பேங்க்கு போய் தான் க்ளோஸ் பண்ணணும். வீட்டில் இருந்து ஆன்லைனில் இருந்து அதை க்ளோஸ் பண்ண முடியாது. ஸோ ஒரு நண்பர் கேட்டிருந்ததுக்காக இந்த விவரத்தை சொல்கிறேன். இந்த மெசேஜ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.